இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இதில் அப்படியே கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். அப்படியே பொரியட்டும். பாருங்கள், ஜீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை இதில் போட்டுடலாம். நல்லா வதக்கி விடலாம். நல்லா வணங்கி வரட்டும் வெங்காயம்லாம். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் வர அளவு நல்லா வதங்கி வந்துருச்சு வெங்காயம். இப்போ இதில் ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் நான் அரை ஸ்பூன் தான் போடுறேன். இது அதிகமாக காரம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கறி மசாலா. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த மசாலா தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், எல்லாமே வதங்கி வந்துருச்சு. நல்லா பாருங்கள், மசாலா எல்லாமே வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு இதிலே சேர்த்துக்கலாம். இதிலே 3/4 கப்பு தண்ணி விட்டு அதை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பு போட்டுடலாம். இன்னும் 1/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். இப்போ அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதிகமாக கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாட்டமும் வேண்டாம். இந்த அளவு இருந்தாலே போதும். பாருங்கள், வேவிச்சு சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ண தவாவே வச்சுக்கலாம். இந்த தவாவிலேயே நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடித்து வச்சிருக்கிற கோதுமை மாவை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மசாலாவை எல்லாம் அப்படியே கொஞ்சமாக தூவி விட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முட்டையெல்லாம் இதில் வச்சிடலாம். மீதி இருக்கிற மசாலாவும் இந்த முட்டை மேலேயே போட்டு விட்டுறலாம். மீதி இருக்கிற மாவை இது மேலே ஊற்றி விட்டுடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். சிம்மிலேயே வச்சே ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். அப்போ தான் எல்லாம் வெந்து வரும். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுறலாம்.
ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருந்தாலே போதும். எல்லாம் வெந்து வந்துருச்சு. ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே போதும். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு கப்பு கோதுமை மாவும் 2 முட்டை இருந்தால் போதும். நம்ம இட்லி தோசைன்னு தான் சாப்பிட்டுட்டு இருப்போம். இது மாதிரி வித்தியாசமாக ஒரு டிஃபன் செஞ்சு சாப்பிட்லாம். போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.